வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. போன பதிவில் இந்த செல்வம், பொருளாதாரம் அதை வளம்படுத்துவதற்கு பதிகம் படிக்கிறதுக்கான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இதில் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னன்னா, இந்த செல்வ செழிப்பை ஈர்க்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செல்வந்தர்கள் மேலும் மேலும் செல்வந்தர்களாகவே போயிட்டே இருக்கிறாங்க. கவனிச்சிருக்கீங்களான்னு தெரில, ஆனால் நான் கவனிச்சிருக்கேன். அவங்கக்கிட்ட ஒரு தனித்தன்மை இருக்குது. என்னன்னா உற்சாக சக்தி இருக்குது. அதே செல்வந்தர் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த உற்சாகத்தை இழந்தாங்கன்னா, திடீர்னு பார்த்தாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு தோல்வியை சந்தித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செல்வ நிலை குறையும். அப்போது நிறைய விஷயத்துக்கு நான் இந்த செல்வ செழிப்பை பற்றி தான் முக்கியமாக சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு, நம்மளோட நல்ல உறவுகளுக்கு, நட்புகளுக்கு எல்லாத்துக்குமே தேவை இந்த உற்சாக சக்தி. நல்ல மகிழ்ச்சியாக ஒரு விஷயத்த செஞ்சோம்னா அது கண்டிப்பாக வெற்றி பெறும், அதில் சந்தேகமே வேண்டாம். ஒரு வேலையை செய்கிறோமா, அதில் ஒரு உற்சாகம். உற்சாகம் வரலையா, என்ன செஞ்சால் அந்த உற்சாகம் வரும்னு பார்க்கணும். அப்படியே தொங்கி போய் சொங்கி போய், ஐயோ எனக்கு வேறு வழி இல்லை, நான் செஞ்சே ஆகணும் அப்படி செஞ்சால் அது கண்டிப்பாக சோபிக்காது. இது ஒரு சாதாரணமாக தினசரி வாழ்க்கையில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். சமையல் ஒரு சலிப்போடு சமைச்சிங்கன்னா அதோட சுவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி என் குழந்தைங்க, என் வீட்டுக்காரர் எல்லாருமே நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்ணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட ஒரு மகிழ்ச்சியோட செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி கண்டிப்பாக பாராட்டு வாங்குவோம். ஏய், எப்பவுமே பண்ணுறது தானே, இன்றைக்கி என்ன வித்தியாசமாக ரொம்ப சுவையாக இருக்குது, என்ன பண்ண? நம்ம சிரிச்சுக்கிட்டு தெரிலங்க, எப்போ மாதிரி தான் பண்ணேன். பட் ஆனால் நம்ம முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும். அந்த சிரிப்பு, அந்த புன்னகை தான் அதோட ரகசியமே. இது வாழ்க்கையில் ஒரு மிக மிக முக்கியமான ரகசியம். உற்சாக சக்தி நம்மளை இயக்கக்கூடிய, நமக்கு வெற்றியை வாங்கி தரக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு மிக மிக உயர்ந்த சக்தி. அதை எல்லாத்தையும் ஈர்த்துக்கிட்டு வரும்.
ஆரோக்கியத்தை ஈர்த்துட்டு வரும், செல்வ செழிப்பை ஈர்த்துட்டு வரும், நல்ல நட்புகளை ஈர்த்துட்டு வரும். நம்மளோட வேலை ஒன்று தாங்க, எதை செஞ்சால் நம்ம உற்சாகமாக இருப்போம்? பாட்டு பாடினா உற்சாகமாக இருப்போமா? பாட்டு பாடுவோம். பாட்டு கேட்டால் உற்சாகமாக ஆகுமா? பாட்டு கேட்போம். இல்லை சும்மா கொஞ்ச நேரம் அதை குச்சி குச்சி சின்ன பசங்க மாதிரி ஏதாவது பண்ணோம்னா அது நம்மளுக்கு உற்சாகம் கொடுக்குமா? அதை செய்வோம். இல்லை சும்மா கொஞ்ச நேரம் போய் இந்த வாசலில் நின்று இயற்கையை பார்த்தா ஒரு உற்சாகம் கிடைக்குதா? அதை செய்வோம். தேடி பிடிச்சி வச்சுக்கணும். ஓகே, இதெல்லாம் செஞ்சால் எனக்கு உற்சாகம் கொடுக்குது. ஒரு நல்ல நட்புறவோட பேசினா உற்சாகம் கொடுக்குதா? பேசுவோம். அந்த உற்சாகத்தை மட்டும் தொடர்ந்து வச்சுக்கணும். ஆனால் இந்த உற்சாக சக்தி எப்படின்னா நினச்சி நினச்சி காணா போயிடும். இது என்னோட அனுபவம். காணா போனால் கவலைப்பட வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருப்போம். அதுக்கு பிறகு சரி என்ன பண்ணால் மறுபடியும் இதை வர வைக்க முடியும், சரி இன்னார்கிட்ட பேசுவோம், அவங்க எப்போவுமே ஃபுல் எனர்ஜியில் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசுவோம், கண்டிப்பாக நம்மளும் உற்சாகமாயிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு நம்மளை தொடர்ந்து நம்ம தாங்க நம்மளை உற்சாகப்படுத்திக்க முடியும். மற்றவங்கள மூலமாகவும் கிடைக்கலாம், ஆனால் நம்மளுக்கு நம்மளை உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு தெரியணும். எத்தனை நாளைக்கு தான் மற்றவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? முடியாது தானே. அதனால் உற்சாகத்தை வளர்ப்போம், வாழ்க்கையில் மேன்மை அடைவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.